இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
அன்பு இறை சொந்தங்களே, அந்த குடும்பத்தை நல்லா எனக்கு தெரியும். கணவன் மனைவி இருவரும் கோவிலுக்கு எப்போதும் பக்தியாக வருவார்கள். தாங்கள் வருவதோடு மட்டுமல்லாமல் தங்கள் பிள்ளைகளையும் ஆலயத்திற்கு அழைத்து வருவார்கள். பிள்ளைங்களை எப்படி ஒரு கத்தோலிக்க பிள்ளைகளாக வளர்க்க வேண்டும் என்பதிலே அவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டியவர்கள். பிள்ளைகளுக்கு பெற்றோரிடத்தில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது, ஆனால் பிள்ளைகளை குறித்து எல்லாற்றையும் பெற்றோர் அறிந்து வைத்திருந்தார்கள். மனைவி கணவன் மீது மிகுந்த அன்பு செலுத்துகிறவராக இருந்தார். கணவன் மனைவியினுடைய அன்பை உதாசீனப்படுத்துபவராக இருந்தார். மனைவியிட்ட நல்ல பேச்சுவார்த்தை இருந்தாலும் வெளி உலகத்தில் அவங்களுக்கு வெளியில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லவராகவும் குடும்பத்தில் எதுவுமே கண்டு கொள்ளாத நபராகவும் இருந்தார். கணவர் பல்வேறு நபர்களுடன் தொடர்பில் இருந்தார். இதெல்லாம் அறிந்து மனைவி ரொம்ப பொறுமையாக அந்த கணவருக்கு என்னென்னலாம் செய்யணுமோ எல்லாத்தையுமே செஞ்சு வராங்க. வாழ்க்கையில் எப்போதுமே இதை கடைபிடித்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். வெள்ளி விழா கொண்டாடிட்டாங்க. இப்போ கணவருக்கு திடீரென்று இதயத்தில் பிரச்சனை, இதயத்தில் இரத்த ஓட்டத்தில் அடைப்பு இருப்பதாக சொல்ல கேள்விப்படுகிறார்கள். அதிகமாக அடைப்பு இருக்கிறது, 3-4 இடங்கள் அடைப்பு இருக்குது. பொழைக்கிறதுக்கு, வாழ்வை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் மிகவும் சொற்பம் என்று சொல்லுகிற பொழுது மனைவி தன்னிட்ட என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையுமே அடகு வச்சுட்டு கணவரை போய் காப்பாற்றுறாங்க. சாக போகிற நிலைமையில் இருந்தவரை மீண்டும் கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, மீண்டும் மீண்டுமா கணவர் வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா புதுசாக மனைவியின் மீது சந்தேகப்படுறாரு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா மருத்துவத்தையெல்லாம் எடுத்துக்காமல் அப்படியே போகிறாரு. அப்போ ஒரு சில நேரங்களில் உதாசீனப்படுத்துகிறாரு. இவரை திருமணம் செய்து கொள்வதற்கு வேறு அவருடைய உறவினர்கள்லாம் இருந்தாங்க. அவங்களாம் இவரை வேண்டான்னு தூக்கி போட்டாங்க. அல்லது இவருடைய இந்த மோசமான நிலைமை கண்டவர்கள் அவரை குறித்து விசாரிக்கவே வரவில்லை. இதெல்லாம் மனைவி எல்லாத்தையுமே நல்லா அறிந்து வைத்திருக்கிறார். ஆனால் கணவர் வந்து தூக்கி போட முடியல. எளிதாக கணவரை அவர் தூக்கி எறிந்து விடவில்லை, அல்லது தனக்கு அன்பு காட்டலை, தனக்கு உண்மையான பிரமாணிக்கமாக இல்லை என்று சொல்லி கணவரை அவர் ஒருபோதுமே ஒதுக்கியது கிடையாது, விளக்கியது கிடையாது. பல்வேறு நேரங்களில் திட்டுறாரு, கோபப்படுறாரு, எல்லாமே நடக்குது. அப்போ ஒரு முறை அவங்கள கேட்டேன், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? அவர் தான் எது மருத்துவம் எந்த மருந்துமே எடுத்துக்க மாட்டுறாரு, நீங்கள் ஏன் அப்போ அவருக்கு இவ்வளோ ரொம்ப கேர் பண்ணி செய்கிறீங்க? ஏன் அவரை நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துக்கிறீங்க? அவர் அப்போ அவருடைய நீங்கள் எவ்வளோ தான் கொடுத்தாலும் அவர் அதை ஏற்றுக்க மாட்டாருன்னா அப்புறம் நீங்கள் ஏன் இவ்வளோ தான் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப அந்த பெண்மணி சொன்ன ஒரு வார்த்தை இதுதான்.
அவருக்கு வேணா என்னுடைய மேன்மை தெரியாமல் இருக்கலாம், என்னை உதறிட்டு போகலாம், என்ன வேணாலும் என்னை நினச்சிக்கட்டும் ஃபாதர், அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஒருவேளை நான் என் கணவரை காப்பாற்றலை அப்படின்னா அவருக்கு அந்த இருதயத்தில் பிரச்சனை இருக்கிறப்ப சரி, இல்லை இப்போ இந்த நேரத்துலையும் சரி, இல்லை மாத்திரை அவர் சரியாமல் எடுக்கலை, இல்லை அவருக்கு நான் சரியான பணிவிடை செய்யவில்லை என்று சொன்னால், ஒரு கிறிஸ்தவளாக இருந்து கொண்டு என் கணவருக்கு நான் திருமணத்தின் போது செய்து கொடுத்த அந்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றவில்லை என்று சொல்லி என்னுடைய மனசாட்சி என்னை கொன்றுவிடும். அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக வாழ முடியாது. என் கணவர் என்னை விட்டு போயிட்டாலும், இந்த உலகத்தை விட்டு போயிட்டாலும் என்னால் நிம்மதியாக வாழ முடியாது என்று சொல்லி தன்னுடைய அன்பை முழுவதுமாக, எவ்வளவுதான் தீமை செஞ்சாலும் தனது அன்பை முழுவதுமாக அந்த மனைவி அந்த கணவருக்கு காட்டினார். இயேசுவில் பிரியமானவர்களே, இதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. இதுதான் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகிற வாய்ப்பு. ஒருவருக்கு நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யலைன்னா பாவம் என்று சொல்லி யாக்கோபு தனது திருமுகத்தில் சொல்றார். இன்னைக்கு கடவுள் முதல் வாசகத்தில் இணைச்சட்டத்தின் வழியாக நான் உனக்கு முன்னாடி வாழ்வையும் வைக்கிறேன், சாவையும் வைக்கிறேன், நல்லதையும் வைக்கிறேன், கெட்டதையும் வைக்கிறேன், நீ தேர்ந்தெடு என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ கடவுள் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த வாய்ப்புகளை நாம் எப்படி எடுத்துக்கிறோம் அதில் தான் இருக்குது. அதில் தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை அடங்கி இருக்கிறது. அப்போ நமக்கு எத்தனை விதமான சோதனைகள் வரலாம், அல்லது கிறிஸ்தவ வாழ்க்கையை விட்டு தாண்டி போகக்கூடிய, இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கையை துறந்து போகக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நிச்சயமாக வரும். அப்படி வர்றப்பெல்லாம் நாம் எதை மனசில் வச்சுக்கணும் அப்படின்னா, கடவுள் எனக்கு நல்லதை மட்டும் தேர்ந்தெடுக்க சொல்லி கொடுத்திருக்கிறார். அந்த நல்லதை நான் தேர்ந்தெடுக்கிறப்ப தான் கடவுளுடைய அருளாசி எனக்கு நிறைய கிடைக்கும். இந்த விவிலியத்தில் நம்ம நிறைய இடங்களில் பார்க்கலாம், நிறைய இடங்களை நம்ம இந்த விவிலியத்தில் பார்க்கலாம். தொடக்கத்திலே பார்க்குறப்ப கடவுள் வந்து ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் வாய்ப்பு கொடுக்குறார். நீங்கள் நல்லபடியாக இருங்க, நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுக்குறார். ஆனால் அவர்கள் எதை தேர்ந்து கொள்கிறார்கள்? கடவுளுக்கு எதிராக போவோம் என்று சொல்லி அவர்கள் சாவை வருவித்துக் கொள்கிறார்கள். இது தொடக்கத்தில் பார்க்கிறோம். அதன் பிறகு முக்கியமான ஒரு நபராக வருபவர் நோவா. நோவாவின் காலத்தில் மக்கள் எல்லாம் தீமை செய்து வாழ்கிறாங்க. அப்போ கடவுள் கூப்பிட்டு நோவா கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பெட்டகம் செய், ஒரு பேழை செய், அதில் நீ எல்லாம் பொழைச்சிப்ப அப்படின்னு சொல்கிறப்ப கடவுளுடைய வார்த்தை வேண்டாம் என்று சொல்லி அவர் உதறிவிடவில்லை. மற்ற மக்கள் எல்லாம் அவருடைய வார்த்தைகளை, கடவுளுடைய வார்த்தைகளை உதறிவிட்டார்கள். ஆனால் நோவா வந்து உதறலை. கடவுள் என்ன சொன்னாரோ அதன்படி செய்கிறார், தனது வாழ்வை பெற்றுக்கொள்கிறார். கடவுளுடைய வார்த்தை என்னவோ அதை கீழ்ப்படுகிறார். அதன் பிறகு நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஆபிரகாம் வர்றார். ஆபிரகாமை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறப்ப தேர்ந்தெடுத்து கூப்பிட்றாரு. உடனே அவர் வந்து நோ சொல்லாமல் நான் வருகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆபிரகாம் வருகிறார். தொடக்க நூல் புத்தகம் 22வது அதிகாரத்தில் தன் ஒரே மகனை கடவுள் வந்து ஆபிரகாம்கிட்ட பலி கொடுக்க கேட்குறப்ப மகனா கடவுளா, ரெண்டு தெரிவு இருக்குது. ஆனால் இவர் ஆபிரகாம் தேர்ந்தெடுத்தது, நான் கடவுள் சார்பாக அல்லது கடவுளுடைய ஆசையை நான் பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி தனது மகனையும் பலியிட அவர் தயங்கவில்லை. மாறாக கடவுள் அவருக்கு ஆசி நிறைய தர்றார், நிறைய ஆசைகளை தர்றார். தன் மகனையும் கொடுக்கிறார். நீ எனக்கு கீழ்ப்படிபவனாக இருக்கிறாய், அல்லது நீ நன்மையை தேர்ந்து கொண்டாய், நான் உனக்கு ஆசைக்கு மேல் ஆசையை தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யோசுவா புத்தகம் 24வது அதிகாரம் 15வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். அங்கே மக்கள் எல்லாம் கடந்து வந்துட்டாங்க, பாலும் தேனும் பொனியும் இடத்திற்கு வந்துட்டாங்க. அப்போ மக்கள் எல்லாரும் மற்ற எல்லாரும் மோசமாக போகிறப்ப யோசுவா இப்படி சொல்கிறாரு, நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். இஸ்ரேல் மக்கள்லாம் கடவுளை எதிர்த்து முணமுணங்கி போகிறப்ப யோசுவா மட்டும் சொல்கிறாரு, நானும் என் வீட்டாரும் கடவுளுக்கே ஊழியம் செய்வோம். அப்போ கடவுளை மட்டுமே அவர்கள் தெரிந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அப்போ இதன் மூலமாகத்தான் தாங்கள் வாழ்வை நிறைய பெற்றுக்கொள்வதாக நாம் அறிந்து கொள்கிறோம். இன்னைக்கு நற்செய்திக்கு வருவோம். ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாருன்னா, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து நாள்தோறும் தன் சிலுவை தூக்கி கொண்டு வரட்டும் அப்படின்றாரு. அப்ப முதல்ல நாம் அந்த நிகழ்வுல பார்த்த அந்த பெண்மணிக்கு தனது கணவரோடு வாழ்வது என்பது மிகப்பெரிய ஒரு சிலுவை. நான் என்ன சொன்னாலும் என்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாத ஒரு நிலையில நான் எப்படி அவரோடு வாழ்வது என்பது சொல்வது அவருடைய மிகப்பெரிய சிலுவை. அதையெல்லாம் கடந்து இதுதான் என்னுடைய அன்றாட சிலுவை என்பதனை அவர் அவருக்கு உணர்த்துகிறார். அப்போ இதுதான் கடவுள் இந்த நாளில் உங்களை என்னை தேர்ந்தெடுக்க சொல்றாரு, இந்த நாளில் உங்களை என்னையும் பார்க்க சொல்றாரு. அப்போ கிறிஸ்தவ வாழ்வு அல்ல இந்த தவக்காலம் என்பது வெறுமனே வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி தள்ளுவது மட்டுமல்ல. என்னை நான் மற்ற காரியங்கள், தீமையான காரியங்களிலிருந்து நான் என்னை ஒதுக்கிக் கொள்வது மட்டும் கிறிஸ்தவ வாழ்வு அல்ல, தவக்கால வாழ்வு அல்ல. நானாக விரும்பி சிலுவைகளை ஏற்பதும் கிறிஸ்தவ வாழ்வு, இந்த தவக்காலத்திற்கான வாழ்வு. அதுதான் ஆண்டவர் இயேசு செய்கிறார். ஆண்டவர் இயேசு நினைச்சிருந்தாருன்னா எனக்கு சிலுவை வேண்டாம் என்று சொல்லி உதறி இருக்கலாம். ஆனால் அவரை அப்படி ஒருபோதும் செய்யவே இல்லை. அந்த சிலுவையை முழுவதுமாக மனம் வந்து ஏற்றுக்கொள்கிறார். அப்போ நாம் எதை நாடி தேட வேண்டும்? அப்போ நாம் எதை நோக்கி போகணும்? அப்போ கிறிஸ்தவ வாழ்வு என்பது சிலுவை மிகுந்தது என்பதனை நாம் அறிந்து கொள்கிறோம். அப்போ நாம் எதை தேடி போகணும்? கடவுள் ஆண்டவர் இயேசுவே நமக்கு நிறைய இடங்கள்ல வெளிப்படுத்துகிறார். மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 33வது இறை வார்த்தை இப்படி சொல்லுது. ஆகவே அனைத்திற்கு மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். அப்ப நான் கடவுளை தேடுறப்ப, கடவுளை நாடுறப்ப இங்க இருக்க எல்லாமே கடவுள் எனக்கு எல்லா அருளாசியும் தருவார். அப்ப அதுதான் ஆபிரகாம் பண்ணார். மற்ற எல்லா இறைவாக்கினரும் செய்தது அதுதான். கடவுள் போற்றக்கூடிய அனைவருமே செய்தது அதுதான். அப்ப கடவுளதும் அவருடைய ஆட்சியும் நான் நாடி தேடுறப்ப நிச்சயமாக கடவுள் எனக்கு அனைத்தையும் தருவார் என்று சொல்லி சொல்லுகிறது. மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 13, 14வது இறை வார்த்தைகள் இவ்வாறு சொல்லுது. இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிக இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலர். அப்ப கடவுள் நம்ம முன்னாடி எல்லாத்தையுமே வச்சிருக்கிறாரு. அப்ப நாம எதை தேர்ந்தெடுக்க போறோம்? நல்லது தேர்ந்தெடுக்க போறோமா, கெட்டதை தேர்ந்தெடுக்க போறோமா, எல்லோரும் போற போக்கில் நாம் போக போறோமா, அல்ல கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு எதை நமக்கு தந்தாரோ அதை நாம் எடுத்து செல்ல போகிறோமா? முடிவு நாம் தான் செய்யணும். முடிவு நாம் தான் செய்யணும். கடவுள் யாருமே கட்டாயப்படுத்தலை. ஆண்டவர் இயேசு மீண்டும் தெளிவாக கூறுகிறார், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும், இது விருப்பம், இது மற்ற எனக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் மற்ற தெரிவுகள் எனக்கு இருந்தாலும் கடவுளே நான் உங்களை பின்பற்றி வர்றேன், உங்களை மட்டுமே பின்பற்றி வர்றேன் என்று சொல்லி அவரை நோக்கி பின்பற்றி வருவது மட்டும்தான் கிறிஸ்தவ வாழ்வு என்பதனை இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு தெளிவுபட கூறுகிறன. எல்லாவற்றுக்கும் மேலாக முதன்மை சீடர் என்று அழைக்கப்பட்டவர், திரு அவையினுடைய முதல் போப்பாண்டவர் பேதுரு ஆண்டவரிடத்தில் தன்னை அன்பை முழுவதுமாக காட்டுறார். அப்படி காட்டினாலும் அவர் கொஞ்சம் முந்திரி கொட்டையாக இருக்கிறாரு. மற்ற காரியங்களை கடவுளை விட்டுட்டு போயிட்டார். ஆண்டவர் இயேசு சிலுவையில் அறைய போகிறாங்க. அந்த நிகழ்வில் அந்த இடத்துல ஆண்டவர் இயேசு யாருன்னு தெரியான்னு சொல்கிறாரு. அடுத்து ஆண்டவர் இயேசுவை சபிக்கவும் திட்டவும் தொடங்கினார் என்று சொல்லி விவிலியம் நமக்கு சொல்லுது. அப்போ அந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசுவை புறக்கணித்து விட்டு சென்றவர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஆண்டவர் இயேசு கூப்பிட்றாரு, நீ என்னை அன்பு செய்கிறாய், அன்பு செய்கிறாய், அன்பு செய்கிறாய் என்று சொல்லி 3 தடவை யோவான் நற்செய்தி 21வது அதிகாரத்தில் கேட்கிறார். அப்படி கேட்ட பிறகு உண்மையான சிலுவை எது என்பதனை ஆண்டவர் சொல்லி காட்டுறார். உண்மையான சீடத்துவம் என்பது எது என்பதனை ஆண்டவர் சொல்லி காட்டுகிறார். யோவான் நற்செய்தி 21வது அதிகாரம் 18 மற்றும் 19வது இறை வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. நீ இளைஞனாக இருந்தபோது, ஆண்டவர் இயேசு பேதுருவை பார்த்து சொல்றாரு, நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். நான் கடவுளை விட்டு தூரமாக இருக்கிறப்ப அல்லது அவருடைய சீடனாக சீடத்தியாக இல்லாதப்ப நான் எனக்கு விரும்பினது என்னமோ அதான் நான் செஞ்சுட்டு இருப்பேன். என் மனசு என்ன ஆசைப்படுதோ அதான் நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ கடவுளுடைய சீடனாக சீடத்தியாக இருக்கணும் அப்படின்னா அது என்ன செய்யணும்? உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய், வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன். அப்ப நான் என் விருப்புகளை கடந்து கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. அப்ப நான் எனக்கு பிடிச்ச மட்டும் செய்யறதில்லை, இது கடவுளுக்கு விருப்பமா என்பதனை ஆய்ந்து அறிந்து செய்வதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. இதுதான் எனக்கு கொடுக்கப்படுகிற மிகப்பெரிய சிலுவை. இதுதான் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற மிக பெரிய சிலுவை. இதுதான் பேதுருக்கும் கொடுக்கப்பட்டது. பேதுரு அதை விரும்பி ஏற்றுக்கொண்டார். முதல்ல வேண்டாம்னு போனவர் விரும்பி ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரிடத்துல அன்பாக இருந்தார், தனது வாழ்வை காத்து கொண்டார். இன்னைக்கு நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். எதை எதையெல்லாம் நாம் விட போகிறோம்? எதை எதையெல்லாம் நம் வாழ்விலிருந்து நாம் விட போகிறோம்? எதை நாம் முதல்ல விட்டு விலக போகிறோம்? முதல்ல நாம் இந்த தவ காலத்தில் நிறைய நினச்சிருக்கலாம். நான் போதைப் பொருளுக்கு அடிமையாவதை விடுவேன், தீய வார்த்தைகளை பேசுவதை விடுவேன், அல்லது மற்ற தவறான காரியங்கள் செய்வதை விடுவேன், பொய் பேசுறதை விடுவேன். நம்ம நிறைய முடிவுகளை எடுத்திருக்கலாம். கடவுள் கேட்கிறாரு, இன்னைக்கு உங்களை என்னை பார்த்து கேட்கிறார், நீ எதை விட போற, எதை தேர்ந்தெடுக்க போறத, நல்லது தேர்ந்தெடு, கெட்டதை விடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ரெண்டாவது, கடவுளுக்காக, கடவுள் என்னோட இருக்கல, நான் கடவுளை சார்ந்திருக்கணும் அப்படின்னா அவருக்காக நான் எதை தெரிவு செய்ய போகிறேன், நல்லதையா கெட்டதையா? வெறும் சும்மா ஒதுக்கி வைக்கிறது மட்டும் இல்லை, நான் நல்லது செய்கிறது தான் கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு என்பதனை கடவுள் நமக்கு சுட்டி காட்டுறார். அப்போ இந்த நாளை நாம் யோசிச்சு பார்ப்போம். சிறப்பாக இந்த நாளை நாம் இன்னும் எடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான முடிவு, எனக்கு பதற்றமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், எனக்கு தெளிவாக இல்லாத சூழ்நிலையில் நான் என்ன பண்ணணும்? அப்போ நான் பொறுமையாக அந்த இடத்துல இருந்து எது நல்லது எது கெட்டது என்று சொல்லி தெரிந்து நான் அதன்படி செல்கிற பொழுது நிச்சயமாக சிலுவையானது எனக்கு வாழ்வாக அமையும் என்ற நம்பிக்கையில் கடவுளுக்கு ஏற்ற வாழ்வாக அமைத்து கொள்ள தேவையான வரத்தை கேட்போம். தவக்காலத்தின் துவக்கத்தில் இருக்கிற நமக்கு இறைவன் தனது அருளையும் ஆசியும் மென்மேலும் நமக்கு வழங்கி நாம் அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக, அவர் காட்டுகிற தெரிவிலே, அவர் காட்டுகிற பாதையிலே நாம் செல்லக்கூடிய மக்களாக வாழ வளர தேவையான வரங்களை இத்திருப்பலியின் வழியாக கேட்டு மன்றாடுவோம்.